ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக வாழை மீன் கருவாடு தோசைக்கல்லில் போட்டு எப்படி வறுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு வேண்டிய அளவு இந்த கருவாடை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டுட்டு கழுவணும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கழுவணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது நல்லா சுத்தமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில அந்த பீசஸ் என்ன ஆகும்னா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நல்லா ஊற வச்சு கழுவணும் அப்படின்னா அது வந்து நல்லா நமக்கு சாஃப்ட் ஆயிரும். அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அதில் இந்த மீனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இங்கே பாருங்கள், மீனை நல்லா சுத்தம் பண்ணிட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். கருவாடு வறுக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கழுவி எடுத்து வச்ச கருவாடை இதில் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் இந்த கருவாடை போட்டு வணக்கணும் அப்படின்னா தான் இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த கருவாடை வச்சுட்டு நல்லா வணக்கிடலாம். கருவாடு கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்தி இந்த மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா எனக்கு வேண்டிய அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மிளகாத்தூளோட சேர்த்திட்டு இந்த கருவாடை கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கலாம். கருவாடு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்திட்டு நல்லா கொஞ்ச நேரம் வணக்கிடலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான வாழை மீன் கருவாடு வறுவல் ரெடி. இந்த ஃப்ரையை பார்த்தீங்கன்னா அப்படியே சுட சுட சாதத்தோடு வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். சாம்பார், ரசம் இந்த மாதிரி எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாழை மீன் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.